ஒரு அடர்ந்த காட்டில் உயரமான மரத்தின் உச்சியில் அன்னம் என்றொரு தாய் பறவை தன் குஞ்சுகளுடன் வாழ்ந்து வந்தது. அதன் குஞ்சுகளில் வாயு என்ற குஞ்சு மிகவும் பலமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தது. அன்னம் தினமும் தன் குஞ்சுகளுக்கு இரை தேடி வெகு தூரம் சென்று வரும். ஒரு நாள் அது மிகவும் சோர்வடைந்திருந்தது. வாயு, என் அன்பு மகனே, இன்று நீ சென்று இரை கொண்டு வருவாயா என்று கேட்டது. வாயுவோ, அம்மா, நான் பறக்க பழக வேண்டும், காட்டை சுற்றி பார்க்க வேண்டும், புழுக்களை தேடி நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை என்று கூறிவிட்டு வானத்தில் சிறகடித்து பறந்தது. காட்டில் பறந்து கொண்டிருக்கும் பொழுது சிட்டு என்ற அணில் ஒரு பெரிய கொட்டையை மரத்தின் மேலே உருட்டி செல்ல மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருப்பதை கண்டது. சிட்டு வாயுவை பார்த்து, வாயு தம்பி, இந்த கொட்டையை என் வீட்டிற்கு கொண்டு செல்ல கொஞ்சம் உதவுவாயா என்று கேட்டது. ஆனால் வாயு அதை கண்டு கொள்ளாமல் சென்று விட்டது. சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு கீரிப்பிள்ளை குட்டி தன் கூட்டை விட்டு வழி தவறி அழுது கொண்டிருந்ததை பார்த்தது. அது வாயுவிடம், பறவை அண்ணா, மேலே இருந்து பார்த்து என் அம்மா எங்கே இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டது. ஆனால் வாயு அதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை என்று கூறிவிட்டு சென்று விட்டது. இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஒரு ஆந்தை வாயுவை அருகே அழைத்தது. வாயு, பெற்ற அன்னைக்கு உதவாத நீ வேறு யாருக்கும் உதவ மாட்டாய். நினைவில் வைத்துக்கொள், அன்னைக்கு உதவாதவன் யாருக்கும் ஆகான். இது நல்லதல்ல என்று அந்த ஆந்தை புத்திமதி கூறியது. ஆந்தையின் வார்த்தைகள் வாயுவின் மனதை மாற்றியது. தன் தவறை உணர்ந்த பிறகு உடனடியாக இரையோடு தன் கூட்டிற்கு அன்னையிடம் சென்றது. குழந்தைகளே, இந்த கதையின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, பெற்றோர்கள்தான் நம்மை இவ்வுலகிற்கு கொடுத்தவர்கள். அவர்களுக்கு எப்பொழுதும் நன்றி கூறி அவர்கள் வாழும் வரை அவர்களை நல்ல விதமாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். எவர் ஒருவர் பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள மறுக்கிறார்களோ அவர்கள் பிற்காலத்தில் அவரையும் அவரை சார்ந்தோரையும் கவனித்துக் கொள்ள இயலாதவர்களாக ஆகிவிடுவார்கள்.